ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி siragadikka aasai நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முத்து வந்து உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு பார்வதி வீட்டுக்கு வராரு. பார்வதி வந்து முத்து பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. ஏன் அத்தை நான் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படின்னு கேட்கவும், இல்லைப்பா திடீர்னு வந்திருக்கேன்னு கேட்டேன், வாப்பா வந்து உட்காருன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அத்தை நீங்களா வந்து மீனா மேலே சந்தேகப்பட்டீங்க, அவள் இல்லாதப்பட்டவன் தானே இந்த மாதிரி பழி போட்டீங்க அப்படின்னு கேட்கவும், நான் அப்படிலாம் பார்த்து பழகுறவளாம், உனக்கு என்னை பற்றி தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் ஏன் அத்தை உங்கள் பணம் காணோன்னு நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்க, அப்போ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னோடனே பயம் வந்து பார்வதி அது என் பணம் இல்லைப்பா, அது உங்கள் அம்மா பணம் தான் அப்படின்னு உளறிடுறாங்க. அவங்களுக்கு எது இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு டக்குன்னு ஒரு ஞாபகம் வருது. வக்கீல் இங்கே வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பார்வதி மின்னு முழுங்கும், சரி நான் போலீஸ்க்கே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆமாப்பா வக்கீல் வந்து வந்து வாபஸ் வாங்குறதுக்காக ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி உண்மையை சொல்லிடுறாங்க. அதோட வந்து முத்து வந்து கோவமாக வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட எல்லாரையும் இப்போ ஹாலுக்கு வர சொல்லுப்பா அப்படின்னு சொல்லவும் அண்ணாமலை சாருக்கு ஒன்றும் புரியல. ஏன்டா அப்போ தான் தூங்க போனால் அதுக்குள்ளே ஏன்டா கூப்பிட்ட அப்படின்னு விஜயா வராங்க. அப்பா நான் வந்து ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன், வந்து மீனா தான் வந்து அந்த பணத்தை எடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. அண்ணாமலை சார் வந்து செம்மையாக கோவப்படுறாரு. ஆனால் விஜயா மனோஜ் சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டே இவ குடும்பமே திருட்டு குடும்பம் தான் அப்படின்னு சொல்லவும் மீனா வந்து பயங்கரமாக அழறாங்க. ஏங்க நீங்களும் அப்படி பேசுகிறீங்க, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், நான் அந்த பணத்தை எடுக்கலை, என் தன்மானத்தை எப்போயும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. சரிப்பா ஏதோ அவள் தெரியாமல் பண்ணிட்டா, அம்மா வந்து பார்வதி அத்தைக்கிட்ட கேஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க, அவங்கள வந்து கேஸ் கொடுக்க வேணாம்னு சொல்ல, அதுக்கு பதிலாக வேணா நான் உனக்கு காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லவும் அண்ணாமலை சார் வந்து டென்ஷன் ஆகிறாரு. ஏன்டா அவள் பணத்தை எடுத்தே இருக்க மாட்டான்னு சொல்கிற, அது இல்லாமல் கேஸ் கொடுக்காம இருக்கிறதுக்கு வந்து காசு வாங்கிக்கோன்னு சொல்கிற, அந்த கேவலமான வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. சூப்பர்ப்பா, நீ வந்து அந்த வேலையை செய்ய மாட்டானா, நம்ம வீட்டில் அந்த மாதிரி ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லவும், சத்யா கேஸ் வாபஸ் வாங்குறதுக்காக அம்மா தான்ப்பா பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து உண்மையை சொல்கிறாரு. அதனால தான் வந்து நான் மீனா வந்து பணத்தை எடுத்தாலும் போய் சொன்னேன், என் பொண்டாட்டி உயிரே போனாலும் அப்படி ஒரு விஷயத்த பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. எனக்கு ஒன்று மட்டும் புரியல, இவர் இதை ஸ்ட்ரைட்டாகவே வந்து சொல்லியிருக்கலாம், அம்மா வந்து சத்யா கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக பணம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அவர் ஏன் மீனா மேலே திருட்டு பழி போட்டு அதுக்கு கேஸ் கொடுக்காம இருக்கிறதுக்கு நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்கப்புறம் எதுக்கு உண்மையை சொன்னார் அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. உங்களுக்கு யாராவது புரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து அண்ணாமலை சார் வந்து விஜயா மேலே பயங்கரமாக கோவப்படுறாரு. உனக்கு அறிவு இருக்கா, இந்த மாதிரிலாம் பண்ணுவியா, அந்த காசுக்காக அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அந்த பணத்தை நீ தான் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ட்விஸ்ட்டை தூக்கி வச்சிடுறாரு. இப்போ முத்து இருந்துக்கிட்டு இனிமேல் என் பொண்டாட்டியா குடும்பத்தையும் திருட்டு குடும்பம்னு சொல்கிறாரு வச்சுக்காதீங்க, சொன்னீங்க சொல்லி பாருங்கள் என்ன பண்ணுவோன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.